கர்த்தர் நம்மிடத்தில் எப்படி பேசுவார் தீர்க்கதரிசிகள் தேவனோடு எப்படி தொடர்பு கொள்கிறார்கள் எப்படியெல்லாம் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை வெளிப்படுத்துகிறார் அதை மாத்திரம் நான் சீக்கிரமாக சுருக்கமாக சொல்லி நம்ம நிறைவு செய்ய போகிறோம் முதல் காரியம் கர்த்தர் ஆவியோடு பேசுகிறார் அதை பற்றி ஆழமான ஒரு செய்தி சொல்லிட்டாங்க ரெண்டு பேதுரவின் புஸ்தம் ஒன்று இருபத்தொன்னுல பரிசுத்த மனிதர்கள் பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு பேசினார்கள் அப்ப கர்த்தர் நம்முடைய இருதயத்தில் ஒரு ஏவுதலை தருவார் தான் சொல்லு சொல்லு சொல்லுன்னு சொல்லி அப்ப முதல் நாள் கூட்டத்தில் பேசுற மாதிரி அதை அடக்கினா கூட பஸ்ட் அவுட் ஆகி வெளியே வந்துடும் இருந்து உங்களை ஏவிக்கொண்டே இருக்கும் இரண்டாவது காரியம் தரிசனம் விஷன்ஸ் விஷன் என்றால் கர்த்தர் தாம் செய்ய போகிறத ஒரு படம் மாதிரி காமிப்பார் தரிசனம் தரிசனம் ஆவிக்குரிய காரியங்களால வடிவமைக்கப்பட்டது இதை மாம்சத்தின் கண்ணில் நம்ம பார்க்க முடியாது நம்முடைய ஆவியில ஒரு கண் இருக்கு தெரியும் அது நமக்கு ரெண்டு கண் தானே வெளியே இருக்குது இந்த கண்ணுக்கு பின்னால இன்னும் ரெண்டு கண் இருக்கு அந்த கண்ணுக்கு பேரு ஆவியின் கண் இந்த மூக்குக்கு பின்னால வேறொரு மூக்கு இருக்குது அது ஆவியில் இருக்கிற மூக்கு இந்த நாக்குக்கு பின்னால இன்னொரு நாக்கு இருக்கு அந்த நாக்குக்கு பேரு ஆவியின் நாக்கு அதெல்லாம் இருக்கு ஆவினா அப்படியே வந்து காட்டும் அது சினிமா ஆவி உண்மையான ஆவிக்கு கண் இருக்கு ஐஸ்வர்யவான் மறித்தான் லாசரவு மறித்தான் ஐஸ்வர்யவான் தன் கண்களை ஏறிட்டு பார்த்து கண் ஆவில நமக்கு ரெண்டு கண் இருக்கு அது இந்த சரீரத்துக்குள் மறைந்திருக்கிறது இந்த ஆவியிலுடைய கண்ணு சரீரத்தின் கண் வழியாக நமக்கு பார்க்குது வெளியே சொல்ற புரியுதா உங்களுக்கு நான் இன்னும் தெளிவா சொல்றேன் எனக்கு ரெண்டு கண் இருக்கு அதுக்கு முன்னால கண்ணாடி இருக்கு என் கண் பார்க்க விரும்புவதை இந்த கண்ணாடி வழியாய் பார்க்கிறது அப்போ தான் எனக்கு தெளிவாய் பார்வை தெரிகிறது கண்ணாடியை கலட்டி விட்டால் நான் சின்ன வயசுல கண்ணாடி போட்டேன் செவன்த் படிக்கும் போதே கண்ணாடியை கலட்டிட்டா எனக்கு முதல் வரிசையில் இருக்கிறவங்க முகம் கூட பிளறாக தான் தெரியும் பின்னால் இருக்கிற கூட்டம் எல்லாம் வெறும் கலரில் அப்படி பிளரா தான் தெரியும் ஒன்றும் தெரியாது கண்ணாடி இல்லாமல் என்னால் வேலை செய்ய முடியாது இன்னைக்கு நான் பார்க்கணும்னா எனக்கு உண்மையான கண் இருக்கு மேல ஒரு கண் இருக்கு இந்த கண்ணு இந்த கண்ணாடி வழியா பார்க்குது அதே மாதிரி உங்கள் ஆவியின் கண்ணு உங்கள் சரீரத்தில் இருக்கிற கண் வழியாக தன்னுடைய பார்வை வெளியே செலுத்துகிறார் அப்படி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டா இந்த சரீரத்தில் இருக்கிற கண் வழியா பார்க்கறதுனால ஆவிக்குரிய காரியங்கள் எல்லாம் ஃபில்டர் ஆகிடுது இதே இடத்துல ஸ்பிரிச்சுவலா நிறைய விஷயம் இருக்கும் இல்ல இப்போ இந்த இடத்துல என்னென்ன இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம் நீங்கள் இருக்கீங்க நான் இருக்கிறேன் மைக் இருக்குது ஸ்பீக்கர் இருக்கு கீபோர்டு இருக்குது தம்பிமார் இருக்கிறாங்க அங்கங்கே இருக்கிறாங்க இவ்வளோதான் நமக்கு தெரியுது இதுக்கு பின்னால் ஒரு ஆவிக்குரிய வடிவங்கள் அநேகம் இருக்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கர்த்தர் நியமித்த தேவ தூதர்கள் உங்கள் பக்கத்தில் நின்று கொண்டிருப்பார்கள் பெரிய கூட்டம் ஆவிக்குரிய கண் திறந்தால் பெரிய கூட்டம் இந்த இடத்துல நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு பேர் நினைச்சிங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு பேர் இங்கே நிற்பாங்க தூதர்கள் கையை கட்டிட்டு நிற்பாங்க உங்கள் பக்கத்தில் அந்த வட்டத்தை தாண்டி அந்த பக்கத்துல இங்க நம்மளாம் போது வட்டத்தை தாண்டி இது ஏற்கனவே உங்க கூட இருந்துச்சு யாரு ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால அதெல்லாம் இங்க பின்னால் நின்று கொண்டிருக்கும் ஓ உள்ள போய் ஜவம் பண்றியா தீர்க்க தரிசனம் சொல்றியா அன்னிய பேசுறியா வெளியே தானே வருவேன் வா பாத்துக்கிறேன் அது சாமான்யமா விடாது ஒரு ஈய தட்டி விட்டீங்கன்னா சுத்திட்டு மறுபடியும் அதே இடத்துல வந்து உட்காரும் பேயும் அதே மாதிரி தான் அப்படியே வந்து எங்கேயாவது இடம் கொடுப்பீங்களான்னு பார்த்துக்கிட்டே இருக்கும் உள்ளே இருந்து வெளியே இந்த ரவுண்டு தேவ தூதர் நிப்பாங்க சுற்றி தேவ தூதர்கள் ஏன்னா கர்த்தர் இங்கே நின்று கொண்டிருக்கிறார் கர்த்தர் எப்போ இங்கே வருவார் ஜெப நேரத்தில் வருவாரா கர்த்தர் அங்கெல்லாம் போட்டு ஜெப நேரத்தில் வருவாரா இல்ல ரெண்டு பேர் மூன்று பேர் வந்தவுடனே இயேசு வந்து விடுவார்கள் மூணு பேர் உள்ள வந்தவுடனே இயேசு வந்துடுவார் இயேசு வந்தா இப்போல்லாம் இயேசு சும்மா வருவாராங்க ஒரு அமைச்சரே சும்மா வர மாட்டேங்கிற நூறு கார் பின்னால் நூறு கார் விடுறானே சுற்றிலும் தேவ ஒரு வட்டமா பாலை இறங்கி இருப்பாங்க பொல்லாத ஆவிகள் என்ன நடக்குது என்ன பேசுறாங்கன்னு நின்று காத்துக்கிட்டு இருக்கோம் இப்ப சொல்லுங்கம்மா போகணுமா சாப்பிட போறதுன்னா வட்டத்தை தாண்டி போய் சாப்பிட்டுட்டு வந்துருங்க அவைகள் எல்லாம் இந்த இடத்துல நிறைந்திருக்கும் இந்த இடத்துல தேவனுடைய அபிஷேகம் இது நம்ம கண்ணுக்கு தெரியாது இது எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி கண்ணுக்கு தெரிஞ்சா நம்மளுடைய வாழ்க்கை கஷ்டமாகி விடும் எனக்கு பேச வராது நான் வந்து இங்கே உட்கார்ந்து இருக்கிறேன் இப்ப தம்பி வர்றாரு வந்து எந்திரிச்சுன்னு பேச வர்றாரு ஏசு இங்க முன்னால வந்து நின்றுட்டு இருக்கிறார் ஏசு வச்சுட்டு பேச முடியுமாங்க பயந்து நடிகர் பெரிய ஊழியக்காரர் உட்கார்ந்து இருந்தாலே அவங்க முன்னால எப்படி பேசுறது நமக்கு நாக்கு வரமாட்டேங்குது இயேசு வந்து நின்று பேசு அப்படின்னா எப்படி இருக்கும் அதனால இயேசு மறைந்திருக்கிறார் மகன் தாராளமாக பேசப்பா கடைசியில் நான் வரும்போது ஒன்று என்னை உனக்கு காட்டுகிறேன் இந்த கண்ணு இந்த ஆவிக்குரிய காரியங்கள் எல்லாம் மறைத்து விட்டு மாம்சத்தின் மாம்சத்தின் கண் மாம்சத்தை தான் பார்க்கும் ஃபில்டர் பண்ணி இந்த ஆவிதான் பார்க்குது மாம்சத்தின் வழியா பார்க்குது எதை வச்சு சொல்றீங்கன்னு கேட்பீங்க கண்ணு நல்லாவே இருக்கும் ஆனால் ஒரு மனுஷனுடைய சரீரத்தில் ஆவி போய்விட்டால் அந்த கண் பார்க்க முடியாது அப்போ யார் பார்த்தது இது வரைக்கும் அந்த மனுஷனுக்குள்ள இருந்த ஆவிதான் அந்த கண்களை இயக்கி பார்க்க வைத்திருக்கிறாரு ஆவி போனா ஏன் கண்ணு பார்க்க மாட்டேங்குது ஆவி போய்விட்டால் காது ஏன் கேட்க மாட்டேங்குது காதுல ட்ரம் இருக்குது நரம்பு இருக்குது விஞ்ஞானிகள் சொல்ற மாதிரி எல்லாம் அப்படிதான் இருக்கு ஏன் அது ஓட மாட்டேங்குது ஏன் ஏங்க மாட்டேங்குது அதை இயக்குகிற ஆவி உள்ளே இருக்குது அந்த ஆவிதான் கேட்குது பார்க்குது இந்த ஆவி உள்ளே இருந்து மற்ற காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறது இப்ப கர்த்தர் என்ன செய்யறார் தன்னுடைய அபிஷேகத்தின் வல்லமை உங்கள் மேல் ஊற்றும் போது உங்கள் ஆவி உங்கள் சரீரத்தை விட பலம் கொண்டதாய் மாறி சரீரத்தின் கண்ணு இருக்கு பாருங்க அதை தனக்கு கீழ்படுத்தி அதை விட மேலே இப்படி எட்டி பார்க்கிற மாதிரி பார்க்குது உங்க ஸ்பிரிட் அது தான் அடங்கி இருக்கணும் இந்த அபிஷேகம் இறங்கின உடனே அந்த வல்லமையை உங்கள் ஆவி ஈர்த்து கொண்ட உடனே உங்களுக்கு இப்போ டபுள் பவர் வந்துருச்சு ஸ்பிரிச்சுவல் பவர் அந்த பவர் வந்த உடனே உங்கள் ஸ்பிரிட்டு கண்ணுக்கு பின்னால் இருந்துச்சுல அதை விட்டு கொஞ்சம் மேலே ஏறி வருகிறது அப்பொழுதுதான் அந்த ஆவிக்குரிய கண் திறக்கப்படுகிறது இப்போ பார்த்த உடனே உங்களை சுற்றிலும் இங்கே இருக்கிற ஆவிக்குரிய காரியங்கள் தோன்றுகிறது ரெண்டு தரிசன கண்கள் ஆவிக்குரிய கண்கள் அப்படியே திறக்குது அது தரிசனங்களை பார்க்கிறது கர்த்தர் காட்ட விரும்புகிற காரியங்களை ஒரு திரைப்படம் போல கர்த்தர் காட்டுகிறார் அதை பார்க்குது அப்படியே அப்ப தரிசனத்தில பாக்கிற ஒவ்வொன்றும் அர்த்தம் உண்டு அப்ப நம்ம பார்க்கிற ஒவ்வொன்றும் வேறொரு ஆவிக்குரிய அர்த்தத்தை கொண்டதாக இருக்கும் அதை நம்ம பெற்றுக்கொள்ள முயற்சி பண்ணணும் அப்ப ஆவியில் நம்ம நிறைஞ்சு சரீரத்தை மறந்துடணும் பக்கத்துல என்ன நடக்குதுலாம் பார்க்க கூடாது நீங்க செய்யற தப்பு என்ன தெரியுமா மேடையில இருந்து கூட்டம் நடத்துறவங்க என்ன சொல்லி கவனம் வைக்கிறீங்க இன்னைக்கு ராத்திரி நீங்க அந்த கவனத்தையும் எடுத்துருங்க நீங்களும் கருத்தரும் அவ்வளவுதான் கர்த்தர் என்ன பேசுறார் கேளுங்களேன் கர்த்தர் பேசுவது தெளிவாய் உங்களுக்கு புரியும் கர்த்தர் பேசுவது தெளிவாக நீங்கள் அர்த்தம் பண்ண முடியும் கர்த்தர் தரிசனங்களை காட்டுகிறார் நான் எப்படி தரிசனம் பார்க்குறேன்னா கண்களை மூடின உடனே என் கண்ணு இருந்து ஒரு கண் திறக்கிறது எனக்கே தெரியும் கண் திறக்கும் திறந்த உடனே கிறிஸ்டல் கிளியரா இந்த டிவியில் எப்படி பார்க்குறீங்களோ இதைவிட தெளிவாக என்னால் அப்படி பார்க்க முடியும் அப்போ என்ன நடக்குது என்ன வருது பார்க்க முடியும் இதற்கு பேர் விஷன் இது நேரடியாக அந்த நேரத்தில் நடக்கிற ஒரு சம்பவம் அல்ல இனி நடக்க போகிற ஒரு சம்பவத்தை அல்லது நடந்து முடிந்த ஒரு சம்பவத்தை கர்த்தர் காட்சிப்படுத்தி காண்பிப்பார் அப்படி பார்க்கும்போது நீங்கள் அதில் என்ன செய்யணும்னா அதில் என்னென்னலாம் பார்க்குறீங்களோ எல்லாவற்றுக்கும் அர்த்தம் இருக்கிறது என்ன கலர் என்ன காரியம் காமிச்சாங்க தங்கமா பொன்னா வெள்ளியா தாமிரமா எதுவோ அது அப்படியே நீங்கள் மனசில் வச்சுக்கிறணும் அதற்கு பிறகு கர்த்தர் ஒவ்வொன்றும் அர்த்தம் சொல்லுவார் கர்த்தர் பாருங்க அந்த அந்த நீ பார்த்த தரிசனத்தில் இந்த உலர்ந்த எலும்புகள் இஸ்ரவேல் இஸ்ரவேல் கோத்திரங்கள் என்று சொல்லி கர்த்தர் பின்னால சொல்றார் அது மாதிரி கர்த்தர் சொல்லுவார் மூணாவது ஒரு காரியம் இருக்குது அது முகமுகமாய் தரிசிப்பது முகமுகமாய் தரிசிப்பது என்றால் என்ன ஒரு ஆவிக்குரிய காரியத்தை நீங்க பார்க்கும்போது ஒரு ஒரு ஃபிலிம் பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க சினிமா பார்க்குற மாதிரி ஒரு டிவியில் ஒரு நிகழ்ச்சி பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க ஒரு டைமென்ஷனில் தான் உங்களால் அதை உணர முடியும் நீங்கள் பார்க்குற ஒரு திரைப்படத்தை அதை கண்ணில் மாத்திரம்தான் பார்க்க முடியும் காதில் சத்தத்தை கேட்க முடியும் அந்த வாசனை உங்களுக்கு தெரியுமா ஒரு பூந்தோட்டத்தை காமிக்கிறாங்க அந்த வாசனை தெரியுமா உங்களுக்கு அந்த பூ தான் கண்ணுக்கு தெரியும் பின்னால் ஒரு மியூசிக் போடுவான் மியூசிக் உங்கள் காதில் கேட்கும் இந்த ரெண்டு காரியம்தான் தெரியும் நமக்கு ஆனால் முகமுகமாய் என்றால் என்னவென்றால் நான் பார்க்கிற ஒரு காட்சியை என்னுடைய ஐந்து புலன்களிலும் நான் உணருவது நெருப்பு இறங்கினா என் உடம்பை கொதிக்கும் அந்த இயேசு கடந்து வந்தால் அந்த வாசனை தெரியும் நேராக ஒரு ஆளை பார்த்தா பேசுவதற்கும் ஒரு ஃபோனில் பார்த்து பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்குல்ல இப்போ இயேசுவை முகமுகமாய் தரிசித்தோம் முகமுகமாய் தரிசிக்கிறாங்க இயேசு அப்போது சில இடத்துல அப்படித்தான் பேசினார் அதுவும் தீர்க்க தரிசிகளுக்கு வாக்கு பண்ணப்பட்டிருக்கிறது